வலைபேச்சு பிஸ்மிக்கு எதிராக களத்தில் இறங்கிய பாஜக, karthikgopinath அதிரடி. தொடர்ந்து பிரதமருக்கு எதிராக அவதூறு பரப்பும் வகையில் தனது ட்விட்டர் பக்கத்தில் பிரதமர் புகைப்படங்களை மார்பிங் செய்து வெளியிட்ட வலைபேச்சு பிஸ்மிக்கு எதிராக பாஜக எடுத்த முடிவு தற்போது பல பிரபலங்களை அலறச் செய்திருக்கிறது. பிரதமர் தமிழகம் வரும்போது அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் வருவது இயல்பு. கடந்த சில ஆண்டுகளாக பிரதமர் தமிழகம் வரும்போது அவருக்கான எதிர்ப்பு குறைந்து அவருக்கான ஆதரவு கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் பெருகி காணப்படுகின்றன. இந்த நிலையில்தான் bismi போன்றோர் தங்கள் சொந்த வெறுப்பின் காரணமாக பிரதமருக்கு எதிராக அவரது புகைப்படத்தை பன்றியுடன் ஒப்பிட்டு பூணூல் போட்டவாறு ஒரு மதத்தின் சடங்கை இழிவுபடுத்தும் வகையில் ட்விட்டரில் பதிவிட்டார். இது பாஜக தொண்டர்கள் இடையே அதிர்ச்சியை உண்டாக்க பலரும் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தி வந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த karthikgopinath உள்ளிட்டவர்கள் நேரடியாக கமிஷனர் அலுவலகம் சென்று தங்கள் புகாரை பதிவு செய்து இதுபோன்ற நபர்களுக்கு தக்க பாடம் புகட்டியுள்ளனர்.
இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இன்றைக்கி வந்து commissioner of police Chennai city கமிஷனர்கிட்ட நாங்கள் பாரதிய ஜனதா பார்ட்டி உறுப்பினர்கள், IT wing மாவட்ட பொறுப்பில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை உங்கள் முன்னாடியும் வைக்கிறோம், காவல்துறை முன்னாடியும் வைக்கிறோம். Because it's a serious offence. இதை இப்படியே நம்ம வந்து தொடர விட கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். நீங்களும் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர், பேர் bismi அப்படின்னு சொல்லிட்டு வலைபேச்சு bismi அப்படிங்கிறாரு. மோடி அவர்களோட ஃபோட்டோவை இந்த மாதிரி மார்ஃப் பண்ணியிருக்காரு. இது ஒன்று, இந்த மாதிரி மார்ஃப் பண்ணி போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கோ பேக் மோடின்னு போட்டிருக்காரு. நீங்க கோ பேக் சொல்லுங்க, வாங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் வந்து உங்களோட கருத்துரிமை. பட் பிரதமரோட போட்டோவை இப்படி மார்ஃப் பண்ணி எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றது? இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தாங்க, தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சாம்பிள். ரெண்டாவது ஒரு போட்டோ காட்டுறேங்க. அதாவதுங்க ஒரு காவி உடை போட்டு ஒரு பன்னி வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எத்தனை பேரோட மனதை புண்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை வந்து பிஸ்மின்னு ஒரு நபர் போட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி எவ்வளோ ரெவர்பரேஷன்ஸ் இருக்கும், இதனால எவ்வளோ பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு ஒரு தேவை கிடையாது. ஸோ இது இந்து மதத்தை நம்பக்கூடிய நபர்களோட மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, பாரத பிரதமர் இங்க வரும்போது இந்த மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் போட்டு மார்க் பண்ணி போடுறது, இவங்க மேலையெல்லாம் எந்த விதமான ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை. So strict action, stringent action without compromise இவங்க மேல எடுக்கணும். இது ஒரு நபர் தாங்க. இந்த மாதிரி மோடி அவர்களை அவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே இங்க ஃப்ரீயா சுத்திக்கிட்டு இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், விமர்சனம் பண்ணுங்க, we are up to it. நீ என்ன விமர்சனம் பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடி. பட் இந்த மாதிரி கேவலமாக, கொச்சையாக, தப்பாக விமர்சனம் பண்ணி இதை சித்தரிச்சு ஒரு நபரை அசிங்கப்படுத்தி, அதுவும் பிரதமரை அசிங்கப்படுத்தி பல இந்துக்களோட மனசை புண்படுத்தக்கூடிய ஆட்கள் மேல தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? இங்க இருந்து குஜராத் போறீங்க, உத்தரப்பிரதேஷ் போறீங்க, டெல்லி போறீங்க, இங்கெல்லாம் போய் உங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு ட்வீட் போட்டாங்கிற காரணத்துக்கு வேண்டி பல பாஜக ஆதரவாளர்களையும் பாஜக காரங்களையும் பிடிச்சிட்டு வரீங்க. சந்தோஷம், வரவேற்கிறோம். ஆனா அந்த நடவடிக்கை போலீஸ்னால ஏன் இந்த கேசஸ்ல பண்ண முடியல? இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா? வெல்ஃபேர் ஸ்டேட்ல இருந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா? அப்ப போலீஸ் வந்து இவங்களோட கைப்பாவையாக செயல்படுதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுது. பட் அதையும் தாண்டி நம்பிக்கையோட இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வந்திருக்கோம். எந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இன்வோக் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நண்பர்கள்லாம் இங்க வந்து நம்ம அட்வொகேட்ஸும் இருக்காங்க, நம்ம ஐடி விங்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸும் இருக்காங்க, மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இருக்காங்க. எல்லாரும் போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை இப்படியே விட்டுட்டோம்னு வைங்க, உங்களோட தலைமுறை, அடுத்த தலைமுறையும் சரி, உங்களோட ஜென்ரேஷன், எங்களோட ஜென்ரேஷன், யாருக்கும் ஒரு டீசன்சி இருக்காது. யாரை வேணாலும் பொது வெளியில எப்படி வேணாலும் பேசிட்டு போலான்ட்டு ஒரு முடிவெடுத்தலாம். அது இங்க வரக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு கோரிக்கை. நீங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. கரெக்டான விஷயத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இவர் வந்துட்டு பத்திரிகையாளருங்கிற போர்வையில இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல பேர் திமுக ஆதரவாளருங்கிற போர்வையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷம் கிள்ளி எறியப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட ஸ்டாண்ட் சார்.
சார், இப்போ புகார் யாரா இருந்தாலும்
யார் மேல புகார் கொடுத்துருக்கீங்க?
ஆமா, இப்ப வலைபேச்சு bismi அப்படிங்கிற ஒரு நபர் தான். அவர் வந்து எல்லா இந்த யூடியூப்லயும் பத்திரிகையிலையும் அப்பெல்லாம் வராரு. அவர் போட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம் போட்டு நாங்க வந்து இதை கடுமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சோம்னா அவர் டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போதைக்கு அவர் மேல புகார் கொடுத்துருக்கோம். எங்க கட்சியை சார்ந்தவங்க போன வாரம் இதே மாதிரி மோடிஜியை டெரோகேட்டரியா போட்டது ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணப்ப அதுக்கும் புகார் கொடுத்துருக்காங்க. இன்னும் சிஎஸ்ஆர் கொடுக்கல, எஃப்ஐஆர் எங்கேயும் போடல. கிட்டத்தட்ட ஒரு 66 இடத்துல வந்து நாம வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனா எங்கேயுமே சிஎஸ்ஆரும் கொடுக்கறது இல்ல, எஃப்ஐஆரும் போடுறது இல்ல. அப்புறம் எதுக்கு தான் வந்து காவல்துறை நியூட்ரலான ஒரு துறை அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அது வந்து அந்த அந்த ஒரு நிலை மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா இதை புஷ் பண்றோம் சார்.
உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, உள்ள என்ன சார் சொன்னாங்க?
அதாவதுங்கண்ணா, நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அது வந்துட்டு அவங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு, ஓ அப்படியா, பாரத பிரதமர் இப்படி பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்க நாங்க வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணோம் அப்படிங்கறத யோசிச்சுட்டு உங்ககிட்ட வரோம், எங்ககிட்ட இந்த லிங்க் எல்லாம் அனுப்புங்க அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்க கையில மொபைல் வச்சிருக்கீங்க, இப்போ நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்து பார்த்தா இதுதான் விஷயம், இதுதான் பண்ணிருக்காங்கன்னு தெரியும். ஸோ இதை வந்து இழுத்தடிக்கிறாங்க, அதை கொஞ்சம் துரிதப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
இந்த மாதிரி எத்தனை புகார் கொடுத்துருக்கீங்க? எத்தனை புகார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க? நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்ன?
ஆனா இப்ப நம்ம பிராங்கா உண்மையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எதுலையுமே அவங்க நடவடிக்கை எடுக்க முடியல. காரணம் என்னன்னா பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. போலீஸ்னால நியூட்ரலா தன்னோட கடமையை செய்ய முடியல. ஏன் செஞ்சேன்னா அடுத்த நிமிஷம் ஓ எங்க ஆட்கள் மேலேயே நடவடிக்கை எடுக்கிறியா அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபர்ஸ். உங்களுக்கு தெரியும், அது பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் ஓவர் போலீஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வேணும்னு நம்ம சொல்றது காரணம் என்ன, ஈஸியா ஒரு நடவடிக்கை எடுக்க வந்தா அதை அப்படியே மாத்திரது. ஸோ இந்த திமுக ஆட்சியில போலீஸ் வந்து ஃப்ரீயா செயல்பட முடியல அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு சார். ஆனா போலீஸோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஏதாவது திமுகவுக்கு அகேன்ஸ்டா சின்னதா பண்ணா கூட எந்த மூலையில இருந்து வேணாலும் போய் டிரான்சிட் வாரண்ட் கொடுத்து தூக்கிட்டு வர்றதுக்கு இவங்க ரெடியா இருக்காங்க. ஸோ அகைன் போலீஸும் பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ் ரெண்டுமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும் சார்.
உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியான ஆக்ஷன்ஸ்லாம் அதாவது ப்ராப்பர் ஆக்ஷன்ஸ் எடுக்குன்ற அளவுக்கு எந்த அளவுக்கு அழுத்தமான ரீப்ளேஸ் இருக்கும்?
புரியல, திருப்பி சொல்லுங்க.
அதாவது அழுத்தமான ஆக்ஷன்ஸ் எடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன மாதிரியான ரீப்ளேஸ் இருந்தது?
அவங்க என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் அவங்க பெருசா இந்த உத்தரவாதம்ன்ற பேர்ல உள்ள அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை கேட்டுக்கிட்டாங்க, விஷயங்கள் என்னன்னு கேட்டாங்க, எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. பட் இதே போல பல தடவை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க, நான் என்ன கேட்கறேன், நீங்க இப்ப பத்திரிகையாளர்கள்லாம் நியூட்ரலா பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க. இத்தனை பேர் வந்து பாஜகவுக்கு அகேன்ஸ்டா, ஏன் அதிமுக அகேன்ஸ்டா, நாம் தமிழுக்கு அகேன்ஸ்டா அவ்வளோ கொச்சையா போடுறாங்க? ஒரு தடவை ஒரு பாஜக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப ரீசெண்டா பேசினார், கேட்டீங்களா இல்லையா? சரத்குமார் அவர்களை பத்தி பேசினாரு, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஓப்பனா இருக்கு. கனிமொழி அவர்கள் ஓப்பனா சொல்றாங்க, பெண்களின் உரிமைக்கு வேண்டி போராடுறேன் அப்படின்னு. அவ்வளவு கொச்சையா பேசினா உங்க வீட்டு பொண்ணை பேசினா சும்மா இருப்பீங்களா? சோ எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கறத உண்மை.
சார், சோசியல் மீடியால பேசுறத நம்ம கைது பண்ணா கருத்துரிமை BJP பாஜகன்னு சொல்றாங்க. அப்ப திடீர்னு இப்போ
ஆனா இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்னா, இப்ப பாரத பிரதமரும் சரி, பாஜகவோட ஸ்டாண்ட் என்னன்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஃப்ரீயா விடணும் சார். கருத்து பேசும்போது ஒரு இடத்துல தவறு இருக்கலாம், ஒரு இடத்துல தவறு கொஞ்சம் ஜாஸ்தியா பேசிருக்கலாம், இதெல்லாம் உண்மைதான். ஆனா நாங்க எதை சொல்றோம்னா, பாஜக காரன் பேசினா நைட்டு 2 மணிக்கு வீட்டுக்கு போய் கைது பண்றீங்களே, இங்க பாரத பிரதமரை பேசியிருக்காரு, ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த ஒன் சைட் பயஸ் தான் நாங்க கேட்கிறோம். விட்டா ஃப்ரீயா எல்லாரும் விடுங்க, இன்னைக்கு பத்திரிகையாளர்லாம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, யாரையுமே நாங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டோம். அது என்ன பாஜக காரனை மட்டும் நைட்டு போய் பிடிக்கிறது, குஜராத்ல போய் பிடிக்கிறது, டெல்லியில போய் பிடிக்கிறது, ஆனா திமுக காரங்க திமுக ஆதரவாளர்கள் பேசினா சைலண்டா இருக்கீங்க. சோ அந்த பயஸ்ட் ஆக்ஷனை தான் நம்ம கொஸ்டின் பண்ணுவோம். அப்படி இருந்துச்சுன்னா போலீஸ்னால ஒழுங்கா செயல்பட முடியாது சார், சட்ட ஒழுங்கு நல்லது இல்லைங்க.
இவ்வளவு பேசலாம் அப்படின்னு சொல்றீங்களா, இல்ல ஒன் சைடு மட்டும் ஆக்ஷன் எடுக்காதீங்க?
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, கருத்து சுதந்திரங்கிறது அப்சல்யூட் ரைட் கிடையாது. இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குன்னா, என்னோட மூக்கு தொடர வரைக்கும் தான், என் பிரைவசி இன்க்ளூட் பண்ற வரைக்கும், பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வரைக்கும், சிலவங்களோட மத சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணாம இருக்கிற வரைக்கும். அதனால ஆர்டிகல் 19 சொல்லக்கூடிய சரத்து 19 நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்குன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல உனக்கு உரிமை இருக்குப்பா, ஆனா அதுல ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள பேசுங்க, பேசாத இடத்துல நடவடிக்கை எடுங்க, பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுங்க. அதான் ஓகே
உரிய நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்ற பட்சத்தில் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்?
சார். இப்போ ஜென்ரலி இப்போ எந்த ஒரு கேஸ்லயும் சார், இப்போ நம்ம போய் ஒரு சிட்டிசனா இல்லை ஒரு கட்சியாக நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்றோம், போலீஸார் மறுக்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி கோர்ட் டைரக்ஷன் வாங்கலாம். பட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு லாங் ட்ரான் ப்ராசஸ். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் எக்ஸ்ட்ராடினரி கேசஸ்ல தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதா இல்ல அடுத்தது எப்படி மக்கள் போராட்டமாக இறங்குறதா என்ன ஏது அப்படிங்கிறத நாம வந்து மேலிடத்துல நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணுவோம். பட் இந்த அழுத்தம் கொடுக்கறத நாங்க நிறுத்த மாட்டோம். இப்படியே சும்மா விட்டுட்டு இருக்க முடியாது. அதுவும் பாரத பிரதமர்லாம் அந்த மாதிரி பேசிட்டு சும்மா எல்லாம் விட முடியாது.
பிரதமர் மோடி அவர்கள் குமரி வந்தது தொடர்பாக ஒரு விஷயம், தியானம் பண்றது தொடர்பாக தமிழர்களை திருடர்கள்னு சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் திருடர்களோட நிலத்துல வந்து எதுக்கு தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு MP Su Venkatesan அவர்கள் கேள்வி கேட்டார்.
ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், யாரு தமிழர்களை திருடர்கள்னு சொன்னான்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா வந்து மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இந்த சாவி ஒரு தமிழர் கையில இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கண்ட்ரோல், ஒடிசாவோட கண்ட்ரோல் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு நபர்கிட்ட இல்லாம இன்னொரு நபர்கிட்ட இருக்குங்கிறதான் புரிதல். ஒண்ணு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும், இல்ல ஹிந்தி தெரிஞ்ச யாராவது கூட வச்சுக்கணும். உனக்கு தான் ஹிந்தி தெரியாது போடா வச்சு. அப்ப இவரு இதை திரிச்சு எப்பவுமே இந்த டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்கல்ல, டைவர்ஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணி மோடி தமிழர்களுக்கு எகென்ஸ்டா பேசிட்டாரு, தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு புரளி இவங்களே கிளப்பி விட்டுட்டு இவங்களே ஒரு விஷயத்த சொன்னா அதை நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும்? என்னைக்குமே சார் சிம்பிளான விஷயங்க. இவ்வளவு பெரிய தேர்தல் முடியுது, மோடி என்ன கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப் விளையாண்டாரா, இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா? வர்றது தமிழ்நாட்டுக்கு. மோடி அவர்கள் மட்டும் இல்ல, அமித்ஷா அவர்களும் இங்கதான் வர்றாரு. எத்தனை சீட்டு கொடுக்க போறோம், எத்தனை பண்ண போறோம், எதுவுமே நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால மோடி அவர்களும் இங்கதான் இருக்காரு, அமித்ஷா அவர்களும் இங்கதான் இருக்காரு. ஸோ இதுல இருந்தே அவங்க தமிழர்களை எவ்வளவு நேசிக்கிறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சும்மா இவங்க எதிர்கட்சினா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அவியல் தான் பண்ணுவாங்க. இவங்க கேஸ்ல எதிர்கட்சி அவியல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அரசியல. So that's point.
Mahatma காந்தியடிகள் குறித்து பிரதமர் மோடி சொன்னதுக்கு வந்து பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஒரு ரிப்ளை கொடுத்தாரு.
Prakash Rajan நாங்கள் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லைங்க. பார்ட் டைம் பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் நாங்கள் சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. எங்க தலைவர் Annamalai அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், அரசியல் இந்த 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 அரசியல்ல ஏதாவது சூடா ஒன்று இருக்கு, அதை பத்தி நான் பேசிட்டு ஒரு எதிர்கட்சியிலிருந்து ஒரு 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 சப்போர்ட், ஒரு ஃபாலோயிங் எடுத்துக்கலாம், நாலு பேர் நம்மளை பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏன்னா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி பேசிட்டு இருக்கக்கூடிய ஆளெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை.
இல்ல, ஏன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக விமர்சிக்கிற மாதிரி பேசும்போது இப்போ இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி அவரும் விமர்சிக்கிற மாதிரி தான் பேசுறாரு.
அவர் கம்ப்ளைண்ட் இல்லைங்க.
தெரியும்.
நான் என்ன சொல்றேன்னா, பிரகாஷ் ராஜ் ஏன் நாங்க சீரியஸா எடுக்கிறது இல்லைன்னா, அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க. அந்த பெங்களூர்ல தோல்வி அடைஞ்சதுல இருந்து ஒரு ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும், மோடி அவர்களை எதிர்க்கணும்னு பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்க நபரை நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இக்னோர் தான் பண்ண முடியும். அவர் மேலே கம்ப்ளைண்ட்டும் கொடுப்போம், அதை இக்னோர் பண்ணுவோம், அதை நம்ம எப்போ வேணாலும் நம்ம அதை கொண்டு போய்க்கலாம். பட் விஷயம் என்னன்னா, he is not a serious person and we don't waste our time behind such non serious persons. அண்ணா நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
சார், அந்த போட்டோஸ் மட்டும்
அண்ணா ரைட்டாக வேணா நான் உங்களுக்கு கம்ப்ளைண்டோட காப்பியும் ஒன்று கொடுக்குறேண்ணா, உங்களுக்கு பார்த்துக்கணும்.
அப்படியே இங்க காமிக்க சொல்றேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.